ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யாத்திராகமம் 2வது அதிகாரம் 25வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தேவன் இஸ்ரவேல் புத்திரரைக் கண்ணோக்கினார், தேவன் அவர்களை நினைத்தருளினார்.
வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்ட ஆபிரகாமின் சந்ததியினர் யாக்கோபினுடைய நாட்களிலே எகிப்துக்கு புலம்பெயர்ந்து சென்றார்கள். அநேக ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் பல லட்சம் மக்களாக மாறிவிட்டார்கள். இப்போது எகிப்தியர்கள் இவர்கள் ஜனம் பெருத்தவர்களாக இருப்பதினால் இவர்களை ஒடுக்கி இவர்கள் ஆண் பிள்ளைகளையெல்லாம் நதிகளில் வீசும்படி கட்டளையிட்டு இவர்களை கொண்டு பட்டணங்களை கட்டி வேலைகளினால் மிகவும் ஒடுக்கினார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த ஜனங்கள் தேவனை நோக்கி அழுதார்கள், கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். இவர்களுடைய சத்தம் பரலோகத்தை எட்டினது. இந்த சூழ்நிலையிலே தேவன் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை கண்ணோக்கினார். தேவன் அவர்களை நினைத்தருளினார். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களையும் கண்ணோக்குகிறவர், உங்களையும் நினைத்தருளுகிறவர். தேவன் என்னை மறந்து விட்டாரோ? என்னுடைய கஷ்டங்களிலெல்லாம் ஏன் அவர் எனக்கு உதவி செய்ய வரவில்லை? கர்த்தர் என்னை வெறுத்து விட்டாரோ? இப்படியெல்லாம் நம்முடைய சூழ்நிலைகள் நம்மை சிந்திக்க தூண்டும். ஆனால் உண்மை என்னவென்றால் தேவன் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் ஏற்ற வேளையில் நமக்காக எல்லாவற்றையும் செய்வார். பரலோகத்தின் ஆண்டவர் ஒருபோதும் தவறு செய்கிறதில்லை. தேவனிடத்தில் எந்த தவறும் இல்லை, குற்றமும் இல்லை. நீதியும் நேர்மையுமாகத்தான் கர்த்தர் எல்லா காரியங்களையும் செய்கிறார். ஆகவே ஆண்டவர் உங்களுக்கு அநீதி இழைக்க மாட்டார். ஆண்டவரிடத்திலிருந்து நீங்கள் அநியாயத்தை சுதந்திரிக்க போகிறதில்லை. நீங்கள் அவருடைய பிள்ளைகளே ஆனால் நிச்சயமாய் அவருடைய ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் உங்களை வந்தடையும். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவன் எங்களை மறந்துவிட்டார் என்கிற நிலையிலே காணப்பட்டாலும் ஆண்டவர் அவர்களை மறக்கவில்லை. மறத்தல் என்பது மனுஷர்களுக்கு அடுத்த காரியம். தேவன் ஒருபோதும் மறக்கிறதில்லை. தம்முடைய வாக்குத்தத்தங்களை குறித்து நினைவு கூறுகிறவர். பாருங்கள், ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை பல தலைமுறைகள் தாண்டி இந்த ஜனங்களுக்காக நினைவு கூர்ந்திருக்கின்றார். நம்முடைய தேவன் எவ்வளவு நல்லவராய் இருக்கின்றார். ஆபிரகாம் மரித்து போனாலும் வாக்குத்தத்தங்களை தேவன் மாற்றவில்லை. இன்றைக்கு மனிதர்கள் உயிரோடு இருக்கின்ற காலத்திலேயே வார்த்தைகளை மாற்றி விடுகின்றார்கள். ஆனால் தேவன் தன்னுடைய வார்த்தைகளுக்கு சொந்தக்காரராயிருந்த ஆபிரகாம் மரித்த பின்பும் பல தலைமுறைகளையும் தாண்டி தம்முடைய வார்த்தைகளை நினைவு கூர்ந்தார். இதுதான் நம்முடைய தேவன். அன்பானவர்களே, ஒருவேளை உங்கள் சூழ்நிலைகள் மிகவும் நெருக்கமாய் ஒடுக்கப்பட்டதாய், ஜபத்துக்கு பதில் இல்லாததாய், வாழ்க்கையிலே முன்னேற்றங்கள் இல்லாததாய் காணப்படலாம். ஆனால் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், தேவன் ஒருபோதும் யாரையும் மறக்கிறதில்லை. நீங்கள் கர்த்தரால் நினைக்கப்பட்டிருக்கிறீர்கள். நிச்சயமாய் உங்களுக்கு பதில் செய்வார். கர்த்தர் உங்களை தேடி வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையில நீர் எங்களை நினைக்கிற தேவன் என்றும் எங்களை மறந்து விடவில்லை என்றும் எங்களுக்கு திருவுளம் பற்றி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் எந்த சூழ்நிலையிலையும் கர்த்தரை நம்பி திடனாய் இருக்கிறதற்கு உம்முடைய வார்த்தைகள் எங்களை நடத்துகிறதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தரிடத்தில் குறைவுபட்டு கொண்ட காரியங்களை மன்னித்தருளும், நம்பிக்கையோடு காத்திருக்க உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.